ஹாய் காய்ஸ், நம்ம வந்தவாசியில் புதுசாக ஒரு அரிசி கடை ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அவங்க என்கிட்ட கடை promotion பண்ணி கொடுக்க சொல்லி ரொம்ப நாளாக கேட்டிருந்தாங்க. எல்லோரும் ஒரு shop ஐ promotion பண்ணணும்னா பெரிய பெரிய செலிப்ரிட்டி இன்ஃப்ளூயன்சர் வச்சு தான் shop ஐ promotion பண்ணுவாங்க. ஆனால் நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஏன் கஷ்டப்படுறவங்களுக்கு help பண்ணிவிட்டு shop ஐ promotion பண்ணக்கூடாதுன்னு தோணுச்சு. அந்த கடை ஓனர்கிட்ட கேட்டேன், இந்த மாதிரி ஒரு பத்து பேருக்கு அரிசி மூட்டை உங்களால் முடிஞ்ச குவான்டிட்டியில் கொடுத்தா நல்லாயிருக்கும், ப்ளஸ் அவங்களுக்கு டிஃபனாக லஞ்சு ஏற்பாடு பண்ணி தர முடியுமான்னு கேட்டதும் உடனே அந்த shop ஓனர் ஓகே செய்யலாம்னு சொல்லிட்டாரு. உடனே அவர் பத்து பேருக்கு அரிசி மூட்டையும் ப்ளஸ் காலையில் டிஃபனும் ஒரு பதினஞ்சு பேருக்கு கொடுத்தாரு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. இது கொடுத்த அவரும் ஹாப்பி, இதனால் பயனடைஞ்ச அவங்களும் ஹாப்பி, இதனால் நானும் ஹாப்பி ஆகிட்டேன். ஸோ இது போல் நீங்களும் உங்களால் முடிஞ்ச help ஐ எப்பெல்லாம் செய்ய முடியுதோ அப்பெல்லாம் செய்யுங்க. கண்டிப்பாக ஒரே வாட்டி செஞ்சு பாருங்களேன், அதில் கிடைக்கிற சந்தோஷமே வேறு. அதெல்லாம் வார்த்தையால் சொல்லவே முடியாது. நம்மளால் ஒருத்தவங்க பயன் அடைகிறாங்கன்னா நிச்சயமாக அதில் கிடைக்கிற சந்தோஷமே வேறு, எதுலேயுமே கிடைக்காது. இவங்களோட shop லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம வந்தவாசியில் அச்சரப்பாக்கம் ரோடில் இவங்க shop இருக்குது. இவங்கக்கிட்ட எல்லா பிராண்டுலேயும் அரிசி கிடைக்கும். இவங்கக்கிட்ட மூட்டையாகவும் கிலோ கணக்குலையும் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ப்ளஸ் பல்க் ஆர்டர்ஸும் கொடுக்குறவங்களுக்கு ஹோல்சேல் ரேட்லையும் ரொம்பவே கம்மியான ப்ரைஸில் பண்ணி தந்துட்டு இருக்காங்க. வந்தவாசியில் இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த shop ஐ விசிட் பண்ணி பாருங்க.
ஸோ இந்த மாதிரி உங்களோட shop புக்கும் promotion பண்ணணும்னா சொல்லுங்கள், ஃப்ரீயாகவே shop ஐ promotion பண்ணி தரோம். எனக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் ஒன்றே ஒன்று தான். இவர் help பண்ண மாதிரி நீங்களும் help பண்ணால் ரெடியாக இருந்தால் கண்டிப்பாக உங்கள் shop பும் ஃப்ரீயாகவே promotion பண்ணி தருவோம்.